அனைவருக்கும் வணக்கம். புறப்பட்டு பூக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலமாக்கில் உறுப்பு ஜீவக்கும் ரோமம் கருக்கும். புறப்பட்டு போகான் புருஷரையோனேன்னு சொல்லுவார். புறப்பட்டு பூக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலமாக்கில் உறுப்பு சீவக்கும் ரோமம் கருக்கும் சொன்னாவே இளமையை பற்றியும் முதுமையை பற்றி அவர் வலியுறுத்துகிறார்னு தெரிஞ்சு போகுது. நவீன விஞ்ஞானம் என்ன சொல்லு கேட்டிங்கன்னா, புதிய விஞ்ஞானம் அன்னப்பாதையை உணவு கட்டுப்பாட்டில் வருகின்ற பொழுது தேய்மானம் குறைகின்றனால வாழ்க்கை நீட்டிக்க முடியுங்கிறது. ஆனால் இந்த நமக்கு உயிரை அடிப்படையாக கொண்டது நம்ம வாழ்க்கை, காலத்தை அடிப்படையாக கொண்டதல்ல. உயிர் என்பது வேறு, காலம் என்பது வேறு. ஒரு ஜடப்பொருளுக்கு வந்து பல கோடி ஆண்டாக இருக்கலாம். விண்வெளிங்கிறது ஒரு ஜடப்பொருள் தான். அது அணுவாக மாறி அது உயிராக மாறுது. ஒரு விளையாட்டு தான் அது. வணக்கம். சொல்லுங்கள்.